இன்றைக்கி ஜனாதிபதி அவர்கள் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்திருந்தப்ப ஜனாதிபதியிடம் வந்து நான் வந்து தோட்ட தொழிலாளர்களோட சம்பளம் சம்மந்தமாக கலந்துரையாடியிருந்தேன். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கொழும்புக்கு வந்து ஆளுநர்கள் அனைவரும் வர சொல்லியிருந்த போதிலும் ஜனாதிபதியிட்ட இது சம்மந்தமாக நான் பேசியிருந்தேன்.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
உங்களுக்கு தெரியும், கோர்ட்ஸில் வழக்கு இருக்குது. ஆனால் கோர்ட்ஸில் வழக்கு இருக்குன்னு சொல்லி அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து இதே ஆயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்க முடியாது. அதனால் ஜனாதிபதிகிட்ட வந்து நான் வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சேன். என்னென்னா, கடந்த காலங்களில் கோவிட் காலத்தில் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து அஞ்சாயிரரூவா வந்து கொடுப்பனை வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு. என்ன காரணம்னா, அவங்கெல்லாம் தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. பட் அப்போ இருந்த பிரதம மந்திரியோட செயலாளராக இருந்த போது நான் பிரதம மந்திரிகிட்ட முழுமையாக அது சம்மந்தமான ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருந்தேன். அதன் பேரில் வந்து தோட்ட தொழிலாளர் மலையம் ஃபுல்லாகவே அந்த அஞ்சாயிரரூவா வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போ ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சு ஜனாதிபதி அவர்களுக்கு கையளிச்சிருக்கிறேன். அதில் மொத்தமாக வந்து கேஷுவல் ஒர்க்கர்ஸ் எத்தனை, பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் எத்தனை, நிரந்தர தொழிலாளி எத்தனை பேர் இருக்காங்க, தற்காலிக தொழிலாளி எத்தனை பேர் இருக்காங்க, அது போக எல்லா ஒவ்வொரு மாவட்டத்தில் எவ்வளோ வேலை செய்கிறாங்க, இதனால வந்து பொருளாதார இந்த வீழ்ச்சியில் அவங்க எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்காங்க, இதெல்லாம் ஜனாதிபதியோட கவனத்துக்கு தெளிவாக நான் தெளிவுபடுத்தியிருந்தேன். அதை வந்து அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக வந்து தோட்ட தொழிலாளருக்கு தன்னோட ஆதரவு எப்போதும் இருக்கும், அது முழுமையாக அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற வந்து ஒரு பாசிட்டிவான பதில் கொடுத்துருந்தாரு. என்னோட ரிப்போர்ட்டையும் என்னோட வேண்டுகோளையும் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அமைச்சிருக்கிறாரு, பணிப்புரை வழங்கியிருக்கிறாரு. விரைவில் இதுக்கு ஒரு சாதகமான முடிவு ஒன்று தர சொல்லி. அதனால் நான் எதிர்பார்க்குறேன் விரைவில் ஒரு இன்டரீம் ரிலீஃப் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து இந்த கோர்ட்ஸில் தீர்ப்பு வர வரைக்கும் ஜனாதிபதி அவர்களால் வந்து வழங்கப்படும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எவ்வாறு அஸ் அஸ்மா திட்டத்தில் வந்து பொருளாதாரத்தில் வந்து பாதிப்படைஞ்சவங்களுக்கு வந்து அரசாங்கம் உதவித்தொகைகள் கொடுத்து உதவுதோ, அதே மாதிரி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி கோர்ட்ஸில் நிலுவையில் இருக்கிறனால அரசாங்கம் அதை முன் வந்து முன் வந்து தற்காலிகமாக வந்து இந்த கொடுப்பனவுகள் வழங்கணுங்கிறது கோரிக்கையை முன் வச்சிருக்கு.